ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம vinayagarchadhurthispecial தாங்க பார்க்க போகிறோம். நல்லா கலர்ஃபுல்லான கொழுக்கட்டைகள் விநாயகருக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்க முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம தேங்காய் பூரணம் தயார் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. அதோட ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கேன். இதோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். நெய்யில் வறுக்கும்போது டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குங்க, ஸ்வீட் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஈரப்பதம் போகிற வரையும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் ட்ரையாக உதிரி உதிரியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வெல்லம் சேர்க்குறதா இருந்தால் லேசாக தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி இதோட இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இது கல் மண் இல்லாத நாட்டு சர்க்கரை தாங்க, நான் அதனால் ஸ்ட்ரைட்டாகவே சேர்த்துருக்கேன். தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் நல்லா ஒன்று போல் கலந்து வர்ற வரை வதக்கிக்கலாம். இந்த தேங்காயை நான் துருவும் போதே அதோட 2 ஏலக்காய் சேர்த்து துருவி வச்சுட்டேங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. பூரணம் நல்லா ஆறட்டும். இப்போ மேல் மாவு எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு 3 கப்பில் அரை அரை கப்புக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். 3 கலரில் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை ஒரு அரை பீட்ரூட்டை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி வச்சுக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் வடிகட்டும் போது உங்களுக்கு திப்பி திப்பியாக எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமாக வந்துடும். அதே மாதிரி 2 கேரட்டை இந்த மாதிரி தண்ணி விட்டு வடிகட்டி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா துணியில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெள்ளை மாவு தயார் செய்ய போகிறோம். அரை கப் அரிசி மாவுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. லைட்டாக மேல் மாவுக்கு ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனேமே நம்ம மாவை சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாம். தண்ணி பூரா நல்லா மாவு அப்சர்வ் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாவு அப்படியே கிளற கிளற நல்லா திக்காகி நல்லா உருண்டு பந்து போல் வந்துடும். இதில் நீங்கள் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
இந்த மேல் மாவை நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ கேரட்டுக்குரிய மாவை எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரை கப் மாவுக்கு அதே கப்பில் அரை கப்பை விட அதிகமாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல கேரட் தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு கொஞ்சம் கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணிங்க. நீங்கள் ஒரு கப் மாவு எடுத்திங்கன்னா 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. நல்லா தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஆரஞ்சு கலர் மாவு தயாராகிருச்சுங்க. இந்த மாதிரி ஒன்று போல் கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டோம்னா நல்லா ஆறவும் நம்ம சூப்பராக கொழுக்கட்டைக்கு மேல் மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இதை நம்ம இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சிடலாம். இதே மாதிரியே பீட்ரூட் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. ரோஸ் கலர் கொழுக்கட்டை மேல் மாவுக்கு. பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவு நல்லா தண்ணியோடு சேர்ந்து கலந்து வெந்து நல்லா பந்து போல் உருண்டு வந்துருங்க. அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நம்ம கிளறிக்கலாம். தண்ணியை கொதிச்ச உடனேயுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. பாருங்கள், இப்போ நல்லா பந்து போல் உருண்டு வந்துருச்சு. இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டைகள் செய்கிறதுக்கு ஒரு தட்டில் நல்லெண்ணெய் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கையில் அப்பப்போ தொட்டு மாவை நல்லா இழுத்து பிசைகிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெயை தொட்டு தொட்டு நல்லா மாவை சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இழுத்து பிசைஞ்சிக்கலாங்க. உங்களுக்கு அப்போ தான் கிண்ணம் மாதிரி செய்கிறதுக்கு நல்லா வரும். இதே மாதிரியே எல்லா மாவையும் செஞ்சு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இளம் சூடாக இருக்கும்போதே செஞ்சு வச்சுருங்க. மாவை உணர விட்டுறக்கூடாது. நல்லா எண்ணெயை தொட்டு தொட்டு இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி கலரில் கொழுக்கட்டைகள் செய்கிறதுக்கு பதிலாக இந்த வட்டம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலரில் செஞ்சு கொடுக்கலாங்கிறதாங்க ஒரு புது ஐடியாவாக இருந்தது. அதே மாதிரி செஞ்சே ரொம்பவே நல்லா வந்திருந்ததுங்க. குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டு விநாயகருக்கு இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குங்க பார்க்குறதுக்கு. முதல்ல கொழுக்கட்டைகள் செய்ய முன்னாடி விநாயகருக்கு கொழுக்கட்டை மாவுலேருந்து இந்த மாதிரி விநாயகர் சிம்பலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் எண்ணெயை தொட்டு தொட்டு கிண்ணம் செய்யலாங்க. அது எப்பயும் போலவே நல்லாவே வந்துடும்.
நீங்கள் மோதகம் மாதிரியும் செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சொப்பு மாதிரியும் செய்யலாங்க. எந்த வடிவத்தில் செஞ்சாலும் அது நல்லாவே வரும். இதே மாதிரி 3 கலர் மாவுகளையும் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் அப்பப்போ எண்ணெயை தொட்டு தொட்டு செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப விரிசல் விழுகாமல் இருக்குங்க. எண்ணெய்க்கு பதிலாக நெய்யை தொட்டிங்கனாலும் அது நல்லா சாஃப்டாக இருக்கும். கொழுக்கட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தேங்காய் பூரணத்துக்கு பதிலாக எள்ளு பூரணமும் செஞ்சு வச்சுக்கலாம். சில பேர் கடலைப்பருப்பு பூரணமும் செய்வாங்க. நம்ம எந்த பூரணம்னாலும் செஞ்சு வச்சுக்கலாங்களே. மேல் மாவு இந்த மாதிரி கொஞ்சம் கலர் கலராக இருந்தால் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். வித்தியாசமான முறையிலையும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் போட கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா பூரணத்தையும் செஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இதை ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.